இன்றைக்கி வந்து ஒரு அருமையான விளாக் தாங்க. என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னுடைய பேரனுக்கோ பேத்திக்கோ சோறு ஊட்டுற நாள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னீங்கன்னா, 5 மாதத்து மருந்து கொடுக்குறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த நாள் தாங்க இந்த நாள். இது என்ன விஷயம் சொன்னால், கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் தீர்த்தம் வாங்கி கொடுத்து சோறு ஊட்டுறது அப்படிதான் சொல்லுவாங்க. சில பேர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க, செய்வாங்க. நான் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம், நாங்கள் என்ன பண்ணியிருக்கோங்கிறத தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இன்னைக்கு 5 வகை சாப்பாடு செஞ்சு, ஒரு வத்தல் வறுத்து, ஒரு துவையல் வச்சு, இன்னைக்கு ஆடி வெள்ளி ஆடி பௌர்ணமி இந்த நன்னாளில் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோங்க. இப்போ இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்னோடய டீம் தான் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. எல்லா வேலைகளையுமே வேலை ஃபுல்லாக அவங்க செஞ்சு வச்சுட்டாங்க. சாப்பாடு செஞ்சதெல்லாம் தனியாக நான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நீங்கள் வெளியில் போய் நீங்கள் ஆர்டர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களாலேயே ஈஸியாக செஞ்சுக்க முடியும். இப்போ எல்லா சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. என்ன இது என்ன பண்ணுவோம்னா, 1.25 ரூபா காசு வச்சு முடிஞ்சு கோயிலுக்கு போகுது இல்லை அந்த சாப்பாடு, அதனால வேண்டி அதை வந்து இந்த மாதிரி தான் மூடி அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போகணுங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா, எல்லா சாப்பாடுகளையும் இதே மாதிரி வேடு கட்டிங்கிறது நம்ம மஞ்சள் துணி நினைக்காம பண்ணுனா அது பேர் வேடு கட்டுறது. இது வந்து காப்பு கட்டுறதுன்னு தான் சொல்லணும், சரிங்களா? மஞ்சள் துணியை நினச்சிட்டோம்னா அந்த மாதிரி தான் சொல்லணும். மஞ்சள் துணியில் முடிஞ்சு இதை காப்பு கட்டி இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போயிடலாம் கோயிலுக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டி. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கப்புறம் நேரமே கிடைக்கல, ஆட்டோ வேற வரலன்ட்டு அவசர அவசரமாக வெயிட் பண்ணிட்டு, சரி டக்கு டக்குன்னு இவங்கெல்லாம் நீங்கள் மெதுவாக ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வாங்க, அதுக்குள்ள கோயிலில் என்னாச்சுன்னு பார்க்குறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வேலையாக நடக்குது. சீக்கிரமாக நீங்கள் பின்னாடி வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு நான் போய் கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போனோன்னா அவங்கள்ட்ட இந்த மாதிரி நேரம் ஆயிடுச்சு, ஏற்கனவே தீர்த்தத்துக்கெல்லாம் நம்ம சொல்லி வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. ரெடி ஆயிடுச்சுங்களா என்னன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் போனேன். அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ரெடி பண்ணி வச்சிருந்த சாப்பாடெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் போய் எந்த இடத்துல வைக்கிறது, சாப்பாடு எங்கே வச்சு கொடுப்பாங்க, அதுக்கு டேபிள்லாம் கொடுப்பாங்களா? ஏன்னா எனக்கு அந்த கோயில் புதுசு, என்ன ஃபார்மாலிட்டின்லாம் எனக்கு தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்சது போகிற இடத்துல கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்கிற சாமியை கையெடுத்து கும்பிட்டுட்டு அடுத்தடுத்து வேலையை பார்த்துட்டே போயிடுவேன், அவ்வளோதான் விஷயம். இப்போ அங்கே போனோன்னா அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றையாக கேட்டுட்டு அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் கொண்டு போய் உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு அவங்கள்ட்ட அவங்க சொன்னாங்க, இப்போ தான் வராங்க பாருங்கள் எங்கள் பாப்பா, இதெல்லாம் முடிச்சிட்டியுமா, என்னம்மா ஆச்சு, மணி ஆயிடுச்சு, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, என்னங்கம்மா இப்படி இப்படின்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் கழிச்சு தான் வந்தாங்க பார்த்துக்கோங்க. சின்ன பாப்பா பெரிய பாப்பாவும். நான் போய் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே 5 நிமிஷத்துல வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளர நான் வந்து இந்த சாப்பாடெல்லாம் தனியாக இது வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அந்த சாப்பாடை கொண்டு வந்து பிள்ளைக்கு ஊட்டுவாங்க. பிள்ளைக்கு தாய்க்கு ஊட்டுறதா ஒரு ஐதீகம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தனியாக நம்ம பாக்க மட்டையெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். அதனால நம்ம எடுத்துகிட்டு வந்திருந்தா 5 வகை சாப்பாடுகளையும் அதில் வச்சு, அப்புறம் 5 வகை சாப்பாடு, ஒரு துவையல், ஒரு சக்கரை பொங்கல், இதெல்லாத்தையும் எடுத்து சாமிகிட்ட வச்சு, அப்புறம் அவளுக்கு ஒரே ஒரு செட்டு மட்டும் வளையல் வாங்கியிருந்தோங்க. ஏன்னா அன்றைக்கி வளையல் போட்டோம்ல, அதனால வேண்டி ஒரு செட்டு மட்டும் ஃபார்மாலிட்டிக்கு வளையல் வாங்கிட்டு கொண்டு போய் எல்லாத்தையும் சாமிகிட்ட வச்சு சாமிகிட்ட வைக்கிறது தான். சாமிகிட்ட வச்சு அவங்க அபிஷேகம் பண்ணி கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து பிள்ளைக்கும் தாய்க்கும் ஊட்டி விடணுங்க. அதான் அம்மாவுக்கு ஊட்டினா பிள்ளைக்கு போய் சேர்ந்துரும்ல. அதான் மொத மொத வந்து சாமிகிட்ட வச்சு பேர பிள்ளைக்கு ஊட்டுறதா ஒரு ஐதீகம். வயிற்றுக்குள்ளே இருக்க பிள்ளைக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறதா ஒரு ஐதீகம். அதுதாங்க விஷயம். இப்போ வந்துட்டோம். கோயிலில் வந்து கூட்டம் குறைஞ்சிருச்சு. முன்னாடி வந்து நிறைய கூட்டம் வந்துச்சு. இப்போ ஒருத்தர் வர ஒருத்தர் போக அப்படியே இருந்ததுனால வந்து கூட்டம் குறைஞ்சிருச்சுங்க. நம்ம டீம் ஃபுல்லாக. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணோம். முன்னாடி நிறைய கூட்டம் வந்துச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். ஏன்னா எங்கள் கூட்டமே பெரிய கூட்டமாக இருந்துச்சு. அதனால வேண்டி சாமி பார்க்க முடியாது, நிற்கிறதுக்கு இடம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். இது எல்லாமே எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் சிவானந்த காலனியில் உள்ள கருமாரியம்மன் கோயில் இருக்கு இல்லைங்க, அங்கே நடந்துச்சுங்க. ஒரு ஒரு வாடி வெளியிலையும் ரொம்ப விசேஷமாக இருக்குமாமா. ஆனால் என்னால் தான் போக முடியல ஒரு ஒரு வாட்டியுமே. போன வாரமும் போயிருந்தேன்னு நினைக்கிறேன். போன வாரம் நம்ம போயிருந்தோம்ல, அன்னைக்கு போன வாரத்துக்கு முதல் வாரம் போயிருந்தோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பாப்பாவை வந்து அந்த சாமிகிட்ட வச்சுட்டு பாப்பாவை வந்து உட்கார வச்சு வந்து ஒரு ஒருத்தராக வந்து பொட்டு வைங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நான் வச்சுட்டேன். நான் வச்ச உடனே அப்புறம் வந்து மல்லிகா வந்து வச்சுச்சு. மல்லிகா வச்சு முடித்தோடனே அப்புறம் பாப்பாவோட ஃப்ரெண்டு, அம்மா அப்படின்ட்டு 3 பேர் வந்து வைங்க அப்படின்னாங்க. 3 பேர் மட்டும் வந்து பொட்டு வச்சுட்டு அப்புறம் ஒரு ஒருத்தராக வந்து மறுபடியும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அப்புறம் நம்ம பாப்பா தான், நம்ம தான் ஊட்டணும், நம்ம பாப்பா தான் அப்படின்லாம் இல்லாமல் ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க அவங்கவுங்க மனசார வந்து பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் எப்படி சொல்கிறது, யாரோ ஒரு பிள்ளை அப்படின்னு கூட நினைக்காம நம்ம கோயிலில் வந்திருக்கு, நம்ம இடத்துல வந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டியும் ஒரு ஒருத்தரும் வந்து நல்ல மாதிரி அதை வந்து ரொம்ப சிறப்பாக நம்மளுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் நம்மள்ட்ட வந்து 3 பேர் மட்டும்தான் நம்ம வந்து வளையல் போட்டோம். ஏன்னா நம்மளே 30 பேருக்கு அளவுக்கு இருந்தோம். 3 பேர் மட்டும்தான் வளையல் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு நம்ம செஞ்சோம்ல, அந்த சாப்பாடை ஒரு ஒருத்தராக வந்து ஊட்டி விட்டுட்டு இதுதான் நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து அம்மா வந்து பொட்டு வச்சிட்ருக்காங்க. அம்மா வந்து பொட்டு வச்சு முடித்த உடனே உங்கள் சைடில் யார் யார் எப்படி எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அம்மா வந்து பொட்டு வச்சுட்டு வளையல் போட்டு விட்டாங்க. மறுபடியும் வந்து அப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து ஒரு ஒருத்தராக இந்த மாதிரி சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இன்றைக்கி வந்து சாப்பாடு அங்கே வெளியிலேயே நான் தான் சாப்பாடு ஊட்டுறேன். முத முத என்னை ஊட்டி விட சொன்னாங்க. நான் வந்து என் மகன் எதுவுமே, ஏன்னா என் மகன் படுத்துகிற பாடு எனக்கு தான் தெரியுன்றதுக்காக ரெண்டு ரெண்டு தாங்க வாயில வச்சேன். ஏன்னா திடீர்னு வாந்தி எடுத்துருங்க, அது வீடு ஃபுல்லாக நிறச்சி வச்சிரும், வந்த இடத்துல இப்படி பண்ணிருந்தோன்ற ஒரு பயம் எனக்கு. அதனால ரெண்டு ரெண்டு சாப்பாடு மட்டும்தான் நான் எடுத்து வாயில வச்சுட்டேன். அதுவும் பயந்து பயந்துட்டே வச்சுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் வச்சவங்கெல்லாம் நிறைய நிறைய வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னா. அவ ஒரு 2 நிமிஷம் விட்டுருந்தோம்னா வாந்தியே வந்துருமா, அந்த அளவுக்கு இருந்துச்சுமா, என்னால் முடியவே இல்லை. ஏன்னா அவளால் சாப்பிடவே முடியலைங்க, அப்படி இருந்துச்சு. ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுனால பரவாயில்ல, இது எல்லா வகை சாப்பாடும் சேர்ந்து ஊட்டி விடும்போது அவளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னு சொன்னான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் எல்லாருமே சேர்ந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு ஒரு ஒருத்தராக எடுத்து ரெண்டு ரெண்டு சோறாக ஊட்டி விட்டுட்டு அப்புறம் வந்து வெளியில் வந்துட்டு அன்னதானத்துக்கு எல்லாம் ரெடியாக இருந்துச்சுங்க. எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி எல்லாரையும் நிற்க வச்சு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணாங்க கடைசியாக பிள்ளைக்கு.
ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்துச்சு இந்த விசேஷம். அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து பார்த்திங்கன்னா சரியான கும்பலுங்க, கூட்டம். எப்படி கொடுக்க போகிறோன்னே தெரில, மணி வேற ஆயிடுச்சு. சாப்பாடு எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒருத்தராக கோயிலுக்கு வந்தவங்க எல்லாமே வந்து ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க இந்த நல்ல நாளில். அப்புறம் நிறைய சென்டிமெண்ட்லாம் இருந்துச்சு. நம்மளோட நினைவுகள்னு ஒன்று இருக்கும்ல, நம்மளுக்கு ஒன்று கூட இருக்கும், குறைச்சிருக்கும். இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் ஒன்று நடக்கும், இந்த விஷயம் நம்மளுக்கு நடக்கலையே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்று ஒன்று இருக்கும். எல்லாரோட நினைவு, எல்லாரோட ஆசையும் நிறைவேறணும்னு சொல்லி இந்த இடத்துல மனசார நம்ம வேண்டிக்கலாங்க. அது ஒன்று மட்டும்தான் என்னால் இந்த இடத்துல சொல்ல முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து மாசமாக இருக்கவங்க கையால் வந்து நம்ம வளையல் போட்டு விட்டோம்னா சீக்கிரமாக குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அது வந்து உண்மையாக ஐதீகங்கிறதையும் தாண்டி நிறைய இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரியும் நிறைய வந்து எல்லாரும் வந்து போட்டுக்கிறதுனா போட்டுக்கிட்டாங்க. இவங்க வளையல அவங்க கழட்டி போட்டா அவங்க போட்டு விட்டாங்க, ஒரு ஒருத்தர் போட்டு விட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நடந்துச்சு. நிறைய சென்டிமெண்ட்லாம் ரொம்ப ரொம்ப நடந்துச்சு. அப்புறம் எல்லாரோட வேண்டுதல்களும் நிறைவேறணும்னு சொல்லி மனசார எல்லாரும் வேண்டிக்கலாம். எல்லாரும் வேண்டிக்கிட்டு இந்த காணொலி மூலியமாவது எல்லாருக்கும் எல்லா விசேஷங்களும் நல்லதாகவே நடக்கட்டும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்குவோம். இன்னைக்கு சாப்பாடு கொடுத்தது ரொம்ப நிறக்க இருந்துச்சு எல்லாருக்கும். அவ்வளோதான், இந்த விசேஷம் முடிஞ்சிருச்சு. அப்படியே வந்து மெதுவாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மெதுவாக வந்து அப்படியே வந்து என்ன வளையல் போட்டிருந்தான். வளையல் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றா வந்து நின்னோடனே உள்ளே வந்து நானே பார்க்குறேன் இங்கே வந்தோடனே இதுதாங்க ஃபைனலாக வந்து எல்லாரும் வந்து நின்னோடனே பாப்பா வந்து எல்லாருமே வந்து நீங்கள் டுவினா பாருங்கள், வீடியோ எடுக்கிறதுக்கு இந்த இந்த பக்கம் கரெக்டாக வருமா, அந்த பக்கம் கரெக்டாக வருமான்ட்டு இங்கிட்ட அங்கிட்டும் ஓடிட்டு அலையுது. எல்லார் கையிலையும் பூ கொடுத்தாங்க. பாப்பா வந்து எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ண உடனே எல்லாரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே நிஜமாலுமே சொல்கிறேங்க, இந்த இடம் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி சென்டிமெண்ட் ஆயிடுச்சுங்க. அதை ஃபீல் பண்ணாதான் தெரியும் அப்படி இருந்துச்சு இந்த இடம். உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி நெகிழ்வாக இருந்துச்சு இந்த இடம். ஒரு நம்மளையும் தாண்டி எல்லாமே நல்ல விஷயங்களா நடக்கணும், எல்லாருக்கும் நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, இது முடிஞ்சிருச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆனோடனே போய் எல்லாருக்கும் போய் அன்னதானத்தை கொண்டு போய் அங்கே சாப்பாடு கொடுத்துட்டு எனக்கு டக்கு டக்குன்னு அடுத்து என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படி தான் ஒன்று ஒன்று தோணிட்டே இருந்துச்சு. சாப்பாடு ரெடி ஆனோடனே கொண்டு போய் எல்லாருமே போய் கொண்டு சாப்பாடு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா அங்கே வேற நின்றுட்டு இருந்தாங்க. அது வந்து சாப்பாடு வெளியில் போனோடனே எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க. சாப்பாடு கொடுத்துட்டு அவ்வளோதான், எல்லாரும் கிளம்ப வேண்டியதான். அப்புறம் எங்கள் சைடில் நாங்கள் வந்து இப்படி தான் பண்ணியிருக்கோம், உங்கள் சைடில் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். வேறு என்ன சொல்லணும், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேங்க. எனக்கு தெரிலங்க, எனக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கெல்லாம் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சா என்னங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா என்னுடைய பிள்ளைக்கு நல்லபடியாக, என்னோடய பேர பிள்ளைக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். சரிங்க, இந்த வீடியோ நான் இவ்வளோ நேரம் நீங்கள் ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம அவ்வளோதாங்க, சாப்பாடு கொடுக்க வந்துட்டோங்க. என்னன்னு பார்த்தேன், என்ன ஓடுதுன்னே எனக்கு தெரியலைங்க. இன்னும் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, அதுக்காக பார்த்துட்டு இருந்தேங்க. அவ்வளோதாங்க, சாப்பாடு கொடுக்க வந்தாச்சு. சாப்பாடு கொடுக்குற இடம் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதனால வேண்டி ஃபஸ்ட்டு என்ன எப்படி கொடுக்க போகிறோன்னு ஒன்றுமே தெரியல. அப்புறம் வந்து தம்பி ஆல்ரெடி அவனுக்கு வந்து பழக்கம் இருந்ததுனால, சாப்பாடு கொடுத்து பழக்கம் இருந்ததுனால அவன் வந்து ஒழுங்காக எல்லாரையுமே ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டான். சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு கடவுளுக்கும் நன்றியை சொல்லிட்டு நாங்கள் அதோட கிளம்பிட்டோங்க.